புள்ளைகளுக்கு காது குத்துறதுனாலும் நிச்சயதார்த்தனாலும் கல்யாண நாளும் வளகாப்பு குழந்தைய தொட்டில போடுறதுனாலும் அத்தனைக்கு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல இந்த ஊர்ல செஞ்சு கொடுக்கறதுக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரே சவுண்ட் சர்வீஸ் சிவா சவுண்ட் ஐயோ நம்ம ரெண்டு பேரும் தொலைச்சிருவானே நம்மளால அவைய தூ செய்ய முடியாது காலையில சர்மா ஐயர் தான் சிவா தூங்கி எழுந்திருக்கும்போது முன்னாடி வந்து நின்னா ஐயர் இன்னைக்கு தயரா போறாரு டேய் சர்மா

சிவாவை காலங்காத்தால எழுப்பி விடுறதுக்கு கழுதிய வாங்கணும் வாங்கின கழுதை தூங்கிக்கிட்டு இருக்க என்ன பண்றது ஜாக்கிரதை அவன் மேல பண்ற போது இது வேலை கேட்காது இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய கல்ல என்னடா இது இத போட்டு கழுதிய கொருடோ போல இருக்க அடுத்த கழுதி எங்க போறது மழை கத்தத வாய்மூடு மனுஷனுக்கு கொஞ்ச நேரம் கூட தூங்க விடாம என்ன இவ்வளவு லேட்டு ராஜ்மஹேந்திரா வீட்டுல லைட் பண்ணு சொன்ன வயசுல பெரியவனு உங்ககிட்ட சொன்ன பார் இத கழுத கிட்ட சொல்லி செஞ்சே முடிச்சிருக்கும் ஆட்டிக்கிட்டு வரீங்க ஒன்பதரை மணிக்கு ஆட்டிக்கிட்டு வரீங்களா சொல்றேன் எப்பவும் சுறுசுறுப்பா வரவே இன்னைக்கு நொண்டி அடிச்சிட்டு போறானே ஏன் ஒரு வார்த்தை கேட்டியா நீ அது என்ன கேக்குறது தண்ணி அடிச்சி யார் வீட்டு கதவே தட்டி இப்ப அவங்க தொடப்பு கட்டில பொளந்திருபாங்க இத நீ சொல்லி நாங்க தெரிஞ்சிக்கணும் ரொம்ப தேவை பாரு இப்ப எல்லாம் இவரால ஏய் கொஞ்சம் நிறுத்துறீங்களா வேற வேல இல்ல காலங்கத்தல சண்டை போட்டுடுடா

மெயின் ரோட்ல இருக்கிற டியூப் லைட்ல இருந்து மண்டபத்துல இருக்கிற வெல்கம் போர்டு வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சாச்சு நீ கனெக்ஷன் கொடுத்துட்டேனா மொத்த வேலையும் முடிஞ்சு போயிடும் கனெக்ஷன்லாம் கொடுக்க முடியாது இது வரைக்கும் நையா பைசா வாங்காம எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கேன் அது வச்சா தான் கனெக்ஷன் கொடுக்க முடியும்னு சொல்லு மாமா இந்த கல்யாண பொண்ணோட அப்பா நாராயண இருக்கானே அவன நான் கூப்டன் கூடு கல்யாண மண்டபம் முழுக்க தேடிட்டு அவன எங்க காணோம் டேய் மைக்க கனெக்ட் பண்ணி அவன கூடு ஹலோ மைக் செக் 1 2 3 திரு மரியாதைக்குரிய பெண்ணை பிற்றெடுத்த பெருங்காயம் அவர்களே நீங்க எந்த டப்பாவில் இருந்தாலும் உடனடியா இங்க வரணும்னு சிவா வேண்டி விரும்பி கேட்டு சுத்தி வளைச்சு பேசினிருக்காத யோ நாராயணா எங்கயா போய் தொலைஞ்ச இப்ப நான் ஒண்ணு ரெண்டு மூணு நேரத்துக்குள்ள மாவன முன்னாடி வந்து நிக்கலன்னு வைய இங்க என்ன நடக்கும் தெரியல சிவா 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 மயக்க போட்டு என் மானத்தை வாங்குற ஓஹோ உனக்கு அப்படி ஒண்ணு இருக்கா மண்டபத்துக்கு வந்த உடனே துட்டு தரேன்னு என்னாச்சு வந்தவங்க மொய் எழுதுவாங்கல்ல அந்த பணம் கைக்கு வந்த உடனே உனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துறேன் மொய் பணத்தை குடுக்கறியா ஆமா சிவா நான் என்னோட நாலு பொண்ணோட கல்யாணத்தையும் தான் பிளான் பண்ணி ஜாம் ஜாம் நடிச்சிருவேன் மொய் பணம் வந்த உடனே எல்லாத்தையும் செட்டில் பண்ணி அனுப்பிச்சிருவேன் இது ரெகுலர் பழக்கம் எந்த ஒரு மிஸ்டேக் நடக்காது கொஞ்சம் பொறுத்துக்கு உன் பாக்கி கொடுத்தேன்

இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்க ஏ என்ன அண்டர்ஸ்டாண்டிங் நாராயணன் எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்தானா ஆயிரத்தி ரூபாய்னு சொல்லிட்டு போவான் நான் அவன் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தேனா அதே ஆயிரத்தி ரூபாய்னு சொல்லிட்டு போயிடுவேன் அவ்வளவுதான் காசு எல்லாம் குட மாட்டோம் ஒருத்தர் ஒத்தறு சந்தோஷம் பத்திப்போம் அடங்க என்னால இந்த அச்சு அங்க பாரு கேஷ் வராங்க செபாஸ்டின் 57 ரூபாய் இது மட்டும் இதுக்கு அவ்வளவுதுக்கு 120 ரூபாய் வேற நீ என்னைய சொன்ன வரதட்சணையில மீதி பணத்தை மொய் வந்ததும் குடுக்கலன்னல்ல இப்போ மேலக்காரனுக்கும் மைக்காரனுக்கும் செட்டில் பண்ணிட்டாங்கற உன் கண்ணுக்கு நான் என்ன எழுச்ச வாயினா தெரியறேனா ஐயோ சம்பந்தி என் தலைய அடகு வச்சாவது இந்த வாரத்துக்குள்ளேயே உங்க பணத்தை நான் கொடுத்துறேன் உன் தலைய அடக வச்சா ஒத்த ரூபா கூட எவனும் கொடுக்க மாட்டான் என்னவோ நானே எஸ்த மாதிரி அது இதுன்னு பெருசா வாய் அவடால விட்ட யோ காசு என்னைக்கு குடுக்குறியோ அது வரைக்கும் உன் பொண்ணு உன் வீட்டிலேயே இருக்கட்டும் அவளை பார்த்தா தான் குடுக்கணுங்கிற எண்ணம் உனக்கு வரும் என்ன கையா இது இப்படி சொன்னா என் பொண்ணோட வாழ்க்கை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா சொன்னபடி காசை குடுத்துருங்க ஆரம்பத்திலே இந்த மூதவிய என் வீட்டு கூட்டிட்டு போனா நான் தட்டை தூக்கிட்டு கையெந்த வேண்டித்தான் வார்த்தை வார்த்தை அலந்து பேசணும் சொல்லிட்டே இல்லனா இங்க இருந்து முழுசா போக மாட்டே நீ யாரையா ஏய் யாரா இருந்தா என்னடா உனக்கு தேவ காசு தானா நீ குடுக்குறியா நான் தான் குடுக்க போறேன் இதே வேற இடமா இருந்தா

சிவா தேங்க்ஸ் சிவா என் குடும்பமான காப்பாத்திட்ட நீ மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னா என் பொண்ணோட வாழ்க்கை என்ன இருக்கும் ஒரு தான் அவளுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு நீ கவலைப்படாத ஒரு வாரத்துக்குள்ள உனக்கு சேர வேண்டிய பணத்தை நான் கொடுத்துட்றேன் இருக்கட்டும் நாராயணா அந்த பணத்தை தங்கச்சி கொடுத்ததான்னு நினைச்சுக்கிறேன் அந்த காசு எல்லாத்தையும் போய் எழுதியாச்சு இங்கே சைடு டிஸ்கவுமே என்ன சார் இது மூணு பேர் உட்காந்துருக்கிறீங்க ரெண்டே ரெண்டு கிளாஸ் எடுத்துன்னு சொல்லிக்கிறீங்க குடிக்க மாட்டார் அப்போ சரகு வச்சுக்கிறீங்க ப்ளாக் குள்ளே குடிக்க மாட்டார்யா ஓஹோ ஐயோ என்ன சார் இது தண்ணி கலக்காமல் ராபாவாக அடிக்கிறாரு இப்போ கலப்பா இருப்பார் ரெண்டும் இப்போ மிக்ஸ் ஆடிச்சில்ல பாஷ்டு அடிச்சி லாயம் பார் வேலை இருப்பார் மிஸ்டர் மாமா போதை எரிச்சு நினைக்கிறேன் அதனால தான் என்ன மிஸ்டர்னு மரியாதையா கூப்பிடுறான் அவன் மரியாதை கொடுத்தாலே பிரச்சனை வர போதுன்னு அர்த்தம் மாமா அவர்களே சொல்லுங்க சிவா அவர்களே எனக்கு ஒரு சின்ன டவுட் என்ன டவுட் தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னாடி விச்சு கையில பத்து வரல இருந்தது எப்படி தண்ணி அடிச்சதுக்கு அப்புறம் பதினோரு விரல் ஆச்சு பதினொன்னு சிவா என்ன உனக்கு கொஞ்சம் போது அதிகமாயிடுச்சு அவன் கையில பத்து வரல் தானே இருக்கு பதினொன்னு இருக்குன்னு சொல்றேன் என்ன பண்ணியும் வைக்கிறதுக்கு என் என்ன இருக்கு ஏன் இந்த கோட்டரை பாண்டியமா ஆமா ஆமா லாவ அடித்ததுனால மொபைல் எரிச்சி போல இருக்கே நீங்க கவலையே படாதீங்க ஏன் கொட்டை படத்தீமா ஓகே ஒரு கோட்டருக்கு ரெண்டு குட்டரை வைக்கிறான் நீ தோற்றுட்ட ரெண்டு பேருக்கும் ஆஃப் ஆகி கொடுக்காது ஓகே நீ வரல காடு ஓகே ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒம்பது பத்தாடி தோற்றுட்ட சிவா குட்டூர் ஆஃபர் ஊன்றியா பத்து தானே இதம்பார் எட்டு ஏழு ஆறு

அங்கே ஓரமாக உக்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கலாம் எங்க ஏரியா பொண்ணு மேல கைய வச்சதுக்கு உங்க குடலை உருவாம விட்டேன்னு சந்தோஷப்படுங்க இவ்வளவு ஸ்ட்ராங் அவர் தடிச்சிருக்கானா அது சிவாவதா இருக்கணும் inda